குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாஸ் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. உலகம் வாழ் சைவத்தமிழ் அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். Lanka four செய்தி பிரிவினருடைய செய்தி ஊடகமாக இன்று உங்கள் எல்லோரையும் மனம் மலர்ந்து சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து வாழ் அன்பார்ந்த எனது உறவுகளே, உங்களை மீண்டும் ஒரு முறை சமூக வலைத்தளங்களூடாக சந்திப்பதிலே பெரும் பெரும் மகிழ்ச்சி. அதற்கு ஒரே ஒரு காரணம், நாளைய தினம் சனிக்கிழமை விஷ்ணு துர்க்கை அம்பாளுடைய ரதோற்சவம். சிருஷ்டி திதி சம்காரம் திரோபவம் அனுக்கிரகம் என்பார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற நிகழ்விலே நாளை சம்கார தினமாக அம்பிகையினுடைய அம்பிகை ரதத்திலே எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிக்கின்ற தேர் திருவிழா காட்சியாக நடைபெற இருக்கின்றது. அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எல்லோரும் அம்பிகையினுடைய தேர் உற்சவத்திலே கலந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்கள் நீங்கி நல் ஆத்மாவாக இந்த உலகத்திலே நீங்கள் எல்லோரும் வளம் பெற வேண்டும் என்பது அடியேனுடைய ஆசை. காரணம், கடந்த மூன்று வருடங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே மக்களோடு தொடர்பு அற்ற நிலை எனக்கு ஏற்பட்டது. நாளைய தேர் உற்சவத்தில் கூட என்னால் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பினும் நான் உங்களோடு இருப்பேன். உங்கள் எல்லோருடைய மனதிலேயும் நான் அவ்வகையில் ஆவாகனம் பெற்று இருக்கின்றேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த காணொலியை உங்கள் முன் நாங்கள் காண்பிக்க முற்படுகின்றோம். Lanka four சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த செய்தி உங்களை வந்து சேர வேண்டும் என்கின்ற வலு கட்டாயத்தின் அடிப்படையிலே இதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.
நான் என்னுடைய நல்லாசிகளை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழும்போது வாழ்த்துவோம் என்கின்ற செய்தியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களும் நம் இடையே நீங்கி நல்ல ஆன்மாவாக நீங்கள் இந்த சுவிட்சர்லாந்து தேசத்திலே வலம் பெற வேண்டும் என்று என்னுடைய மனப்பூர்வமான வேண்டுதலின் அடிப்படையிலே இந்த காணொலியை உங்களுக்காக நான் பிரத்யோகமாக மக்கள் எல்லோரையும் போய் சேர்ந்து செய்ய சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை நாங்கள் சமூக வலைத்தளத்தின் ஊடாக உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக நாளைய தினம் அம்பிகையினுடைய ரத உற்சவ தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டு நல்வாழ்வு பெற்று வாழும்போது வாழ்த்துவோம் என்கின்ற செய்தி கூடாக நீங்கள் வாழ வேண்டும். அதை நான் கண்கொண்டு பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நன்றி, வணக்கம். வாழும்போது வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.